எனக்கு ஒரு கேள்வி எப்படின்னு கேட்டா, நான் காலகாலமா வந்து சுன்னத் ஜமாத்துல வந்து நாங்கள் வந்து காலகாலமா ஏதாவது கல்யாணமா இருக்கட்டும், காது குத்தா இருக்கட்டும், கருத்துமணியா இருக்கட்டும், பல விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் செஞ்சுட்டு வந்தாங்க, இப்போ உள்ளவர்களும் செஞ்சுட்டு இருக்காங்க, இந்த வரையும் நடைமுறை பண்ணிட்டு தான் இருக்காங்க. தர்கா வழிபாடா இருக்கட்டும், எல்லாமே கொண்டாடிட்டு தான் இருக்கிறோம். அப்படி காலகட்டத்தில் இப்ப தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துன்னு ஒன்று வந்துதான் வந்து தனி பள்ளிவாசல்கள், தனி தொழுகைகள், இப்படி பல விதமா பிரிஞ்சு இப்படி போறதுக்கு என்ன காரணம், இதுக்கு வந்து இது என்ன காரணம், நடந்த காரணத்துக்கு என்னங்கிறத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அதாவது சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா, அதாவது சுன்னத் ஜமாத்தில் வந்து நாங்கள் காது குத்து, கல்யாணங்கள், தர்கா வழிபாடுகள், கந்தூரிகள் இதையெல்லாம் நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். தவ்ஹீத் ஜமாத் என்று வந்து தனித்தனி பள்ளிகள் இந்த மாதிரி, அதாவது மக்களுடைய பொதுவான பார்வையில் என்னது இது சமூக பிரிவினைகள், குழப்பங்கள் எல்லாம் உண்டாக்குறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. பொதுவாக இஸ்லாத்தில் உள்ள ஒரு அடிப்படையை வந்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆன் அல்லாஹ் சொல்லிக்கின்றான், கானன் நாசு உம்மத்தோ வாஹிதா. இந்த உலகத்தை அல்லாஹ் படைச்ச உடனே உலகத்தில் முதல் மனித சமுதாயம் இருந்தாங்களா இல்லையா? அவங்க வந்து ஒரே சமுதாயமாகத்தான் என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. மக்கள் எல்லாமே வந்து அல்லாஹ் மட்டும் ஏற்றுக்கொண்டு இறைவனுக்கு மாற்றம் இல்லாமல் வாழக்கூடிய ஒரே சமுதாயமாகத்தான் என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. அதுக்கு பிறகு மக்களுக்கு மத்தியில் வந்து அனாச்சாரங்கள், அதே மாதிரி மார்க்கத்துக்கு மாற்றமான காரியங்கள், வழிகேடுகள் எல்லாம் மக்களுக்கு மத்தியில் என்ன செஞ்சு உள்ள நுழைஞ்சது. உள்ள நுழைஞ்சா அல்லாஹ் என்ன செஞ்சான், ஃபபஅஸல்லாஹு நபியீன, அல்லாஹ் வந்து நபிமார்களை அல்லாஹ் அனுப்பி வச்சான். மக்கள் எல்லாம் ஒரே சமுதாயமாக தான் இருந்தாங்க, நல்லவங்களா இருந்தாங்க. அவங்களுக்கு மத்தியில் மார்க்கத்துக்கு மாற்றமான அனாச்சாரங்கள், வழிகேடுகள் எல்லாம் நுழையும் போது எவங்க பாவமான காரியங்களை செய்கிறாங்களோ அவங்களை எச்சரிப்பதற்காக ஃபபஅஸல்லாஹு நபியீன முபஷ்ஷிரீன வல் முன்திரின் வ அன்ஸல மஅஹுமுல் கிதாப், அல்லாஹ் நபிமார்களை நற்செய்தி சொல்வதற்காகவும் எச்சரிக்கை செய்வதற்காகவும் அல்லாஹ் நபிமார்களை என்ன செய்தான், அனுப்பி வைத்தான். அவர்களுக்கு வேதங்களையும் அல்லாஹ் என்ன செய்தான், அனுப்பி வைத்தான். அப்ப மக்களுக்கு மத்தியில் பாவமான காரியங்கள் நடைபெறும் பொழுது அந்த பாவமான காரியங்களை எச்சரிப்பதற்காக அல்லாஹ் நபிமார்களை அனுப்பி வைச்சான். அவங்கள நல்ல காரியங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு நற்செய்தி சொன்னாங்க, தீமையான காரியங்கள் செய்யக்கூடிய எச்சரிக்கை செஞ்சாங்க, அந்த மக்களுக்கு வேதங்களையும் கொடுத்தாங்க. அப்ப நபிமார்கள் வரும்போது மக்கள் ரெண்டா என்ன செய்யறாங்க, உடையிறாங்க. ஒன்னா இருந்த சமுதாயம், பாவமான காரியங்களை எல்லாம் ஒன்றுபட்டு செய்து கொண்ட சமுதாயம், நபிமார்கள் வந்து எச்சரிக்கை செய்யும் போது ரெண்டு கூட்டமா அவங்க என்ன செய்றாங்க, பிரிபடுறாங்க. நல்லவர்கள் ஒரு கூட்டம், தீயவர்கள் ஒரு கூட்டம், இப்படி என்ன செய்றாங்க, பிரிகிறாங்க. அப்ப சமூகத்துல வந்து பிரிவினை ஏற்படுவது, தீமையை ஒரு சமுதாயம் செய்து கொண்டிருக்கும் பொழுது தீமை செய்யக்கூடியவங்களை எச்சரித்து நல்லவர்களை தீயவர்களை விட்டு பிரிப்பது இது பிரிவினை என்று சொன்னால், இந்த பிரிவினையை யார் தான் செஞ்சிருக்கிறா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிமார்களை அனுப்பி அல்லாஹ் செய்திருக்கிறார். அப்படி நாம் வந்துடும். பிரிவினையே கூடாது என்று பேசக்கூடாது. மார்க்கம் தடுத்த பிரிவினை கூடாது, மார்க்கம் அனுமதித்த பிரிவினை நமக்கு என்ன செய்யும், அவசியம். நூஹ் நபி காலத்துல மக்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க? ஒரே சமுதாயமா இருந்தாங்க பாவமான காரியத்துல. நூஹ் நபி அல்லாஹ் அனுப்பும் போது குறைவான மக்கள் என்ன செஞ்சாங்க? ஈமான் கொண்டு அவங்க தனியா பிரிஞ்சாங்க. லூத் நபி சமுதாயம் ஓரின சேர்க்கையில அவங்க ஒன்றுபட்டு இருந்தாங்க. லூத் நபி வந்து சொல்லும் போது நல்லவர்கள் ஒரு கூட்டமா என்ன செய்யறாங்க? பிரிகிறாங்க, கம்மியா தான் இருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு சமுதாய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கா வாசிகள் பாவமான காரியங்களை ஒன்னா தான் இருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓரிரை கொள்கையை எடுத்து சொல்லும் போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்கள் தனியா என்ன செய்யறாங்க? பிரிகிறாங்க. அப்ப அபூ ஜஹல், உத்துபா, ஷைபா இந்த மாதிரி தீயவர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க? இறைவா, இந்த முகம்மது வந்து எங்கள் சமூகத்தை பிரித்து விட்டார், எங்களுடைய இளைஞருடைய அறிவுகளை இரண்டு செய்து விட்டார், இவர் வந்து முட்டாள் அறிவாக முட்டாள்தனமாக மாற்றி விட்டார், எங்கள் இளைஞர்களை திசை திருப்பி விட்டார் என்றெல்லாம் அபூ ஜஹல், உத்துபா, ஷைபா போன்றவர்கள் அல்லாஹ்ட்டையே முறையிட்டாங்க. அல்லாஹ் அவங்க ஏற்றுக்கொண்ட மக்கள் தான். ஆனா சிலை வழிபாட்டுல பாவமான காரியங்களை மூழ்கி இருந்தாங்க. அது தவறு நபிகள் நாயகம் பிரச்சாரம் செய்யும் போது அவங்க பத்ரு போர் நடக்கும்போது அபூ ஜஹல் என்ன செய்யறான்? அல்லாஹ்ட்டே சொல்றான், இறைவா இன்னைக்கு நீ என்ன செஞ்சிரு, நாங்க யாரு சத்தியத்துல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு உதவி செய்யணும். அல்லாஹ்ட்ட என்ன செஞ்சான்? அபூ ஜஹல் வந்து துவா செஞ்சான். அப்ப அந்த அளவுக்கு பாவமான காரியங்கள் அவங்க மூழ்கி இருந்தாங்க, அல்லாஹ்வே நம்பிக்கை கொண்டு இருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சத்தியத்தை சொல்லும் போது அதை சமூக பிரிவினையாக நபிகள் நாயகம் காலத்துல இருந்த சமுதாயத்தில் உள்ள பெரியவர்கள் அப்படி சொன்னார்கள். இப்படி ஒவ்வொரு சமுதாயம் இப்ராஹிம் நபியை விட்டு அல்லாஹ் சொல்லி காட்டான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், லகது கானலக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபி இப்ராஹீம வல்லதீன மாஹு. இப்ராஹிம் நபியிடமும் அவர்களோடு இருந்த மக்களிடமும் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. இப்ராஹிம் நபிட்டையும் அவங்களோடு இருந்த ஈமான்தாரிகள்ட்ட உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. இது காலூலி கௌமிஹிம் இன்னா புரஆவு மின்கும். அவங்க சமுதாயத்தை நோக்கி சொன்னார்கள், நாங்கள் உங்களை விட்டும் விலகி கொண்டோம். ஓ பதா பைனனா ஓ பைனகுமுல் அதாவத்து வல் பக்தாவு அபதா. உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் பகைமையும் வெறுப்பும் என்றென்றும் வேரூன்றி விட்டது. ஹத்தா தூய்மினு பில்லாஹி வஹ்தா, நீங்க அல்லாஹ் ஒருவனை மட்டும் நம்பிக்கை கொள்கின்றவரை. அப்ப இப்ராஹிம் நபி வந்து சமுதாயத்தை நோக்கி சொல்லி காட்டாங்க, நாங்க உங்களை விட்டு விலகிக்கிட்டோம், நீங்க எதையெல்லாம் அல்லாஹ் வேண்டி எதையெல்லாம் வணங்குகிறீர்களோ அவற்றை விட்டு விலகி கொண்டோம், நீங்க ஏகத்துவ குழு ஏற்றுக்கொள்கின்ற வரை உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில பகைமையும் வெறுப்பும் வேரூன்றி இருக்கும் சொன்னாங்க. இதையெல்லாம் எதுக்கு நான் சொல்லி காட்டுறேன்? மக்கள் எல்லாம் பாவமான காரியங்களை செய்யும் போது அதை எச்சரிக்கை செய்ய வேண்டியது, அது பாவத்தை தடுக்க வேண்டியது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை. அப்படி எச்சரிக்கை செய்யும்போது செஞ்சாங்க என்ன ஆகும்? பாவத்துல பிடிவாதமா இருக்கக்கூடியவங்க பிடிவாதமா இருப்பாங்க. அப்ப நம்ம அவர்களை விட்டு விலக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இப்ப சுன்னத் ஜமாத், தௌஹீத் ஜமாத்துங்கிற வேறுபாட்டை விட்டுருங்க. குர்ஆன் சுன்னாவை எடுத்துக்கிறோம். தர்கா வழிபாடு நடக்குது. இப்ப நம்ம குர்ஆன்ல இருந்து சொல்றோம், இது அல்லாஹ் இணை வைக்கக்கூடிய காரியம்.
இறந்தவர்கள் என்ன செய்யக்கூடாது? பிரார்த்தனை செய்யக்கூடாது. துவாக்களுக்கு பதிலளிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். மறைவான ஞானத்தை அறியக்கூடிய அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் மனுஷன் அறுத்து பலியிடணும். தர்காக்களை கட்டுவதோ, தர்காக்களுக்கு மேல கட்டடம் கட்டுவதோ, கபூர்களை கட்டுவதோ, அதுக்கு விழா எடுப்பதோ மார்க்கம் தடுத்து இருக்குது. இது தெளிவா குர்ஆன்ல இருந்து ஆதாரம் காட்டுறோம், ஹதீஸ்கள்ல இருந்து ஆதாரம் காட்டுறோம், ஆதாரம் தெளிவா இருக்குது. இப்ப நம்ம இப்படி சொன்ன பிறகும் இல்ல இல்ல யாரெல்லாம் தர்கா கந்தூரி எடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்களோ, யாரெல்லாம் கந்தூரிக்கு காசு தரலையோ அவங்க நாங்க ஊரை விட்டு நீக்குவோம், உங்க மேல நாங்க நடவடிக்கை எடுப்போம், உங்களுக்கு கல்யாணத்தை நாங்க என்ன செய்ய மாட்டோம், தஃப்தர் தர மாட்டோம் அப்படின்னு சொல்லும் போது இதுல வந்து நல்ல குர்ஆன் சொன்ன அடிப்படையில் எடுத்து சொல்லக்கூடிய மக்கள் தனித்தனி ஒற்றுமைங்கிற பேர்ல மொத்தமா தான் வச்சுக்கிடுங்க, இந்த பாவத்தை ஒருவரும் செய்ய முடியாது, அழிக்க முடியாது. அவங்களும் பாவத்தை செய்யக்கூடிய மக்களை ஆக வேண்டிய சூழல் ஏற்படும். நபியா சொல்றாங்களா இல்லையா, ஒரு ஓநாய் வந்து எந்த ஆட்டை கவ்விக்கிட்டு போகும்? தனித்து நிற்கக்கூடிய ஆட்டை தான் ஓநாய் கவ்விக்கொண்டு சொல்லும். இது எல்லாத்துக்கும் உள்ள விஷயம்தான். நீங்க வந்து நல்லதை எதுன்னு சொல்லி வச்சுக்கிடுங்க, நல்லதை சொல்லக்கூடிய மக்களை நீங்க ஒரு வலிமையை ஆக்குனா தான் நீங்க வந்து உங்க அந்த நல்ல காரியத்தை செய்ய முடியும். அதை எதிர்க்கக்கூடியவங்கள்ட்ட உங்களை தற்காத்துக் கொள்ளவும் முடியும். அப்ப குர்ஆன் சொன்னாக்கு மாற்றமா இந்த மாதிரி காரியங்கள் நடக்கும்னு நம்ம எடுத்து சொல்றோம். மாறிட்டுன்னு வச்சுக்கிடுங்க, எல்லாரும் ஒற்றுமை ஆயிட்டு போறோம். இல்லைன்னு போது பேசிக்கா தானே வரதட்சணை கூடாது இஸ்லாம் சொல்லுது. வரதட்சணை ஆத்துனிசா சதுக்காத்தின்னு நிகழ பெண்களுக்கு மகர் கொடுத்து திருமணம் செய்யுங்க அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எந்த அளவுக்கு இஸ்லாம் சொல்லுது? இன்ன அஹக்க ஷுரு மஸ்தௌஃபைத்தும் பிஹி, நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய நிபந்தனைகளிலேயே மிக தகுதியான முக்கியமான நிபந்தனை எதுவென்று சொன்னால் மஸ்தஹலல்தும் பிஹி அல் ஃபுரூஜ், நீங்கள் எதை கொண்டு பெண்களுடைய கற்புகளை ஹலாலாக்கி கொள்கின்றீர்களோ அந்த நிபந்தனை, அந்த மகர் என்பதை வந்து நிறைவேற்ற நிபந்தனைகள்ல மிக முக்கியமான நிபந்தனை இஸ்லாம் என்ன செய்து சொல்லி காட்டுது. வாத்தைத்தும் இஹ்தா குன்ன கின்தாரன், பெண்கள்ல இஹ்தா குன்ன கின்தாரன், பெண்களுக்கு வந்து ஒரு பொற்குவியல் நீங்கள் கொடுத்தாலும் அவங்களை பிரிய வேண்டிய நிலை ஏற்பட்டால் ஃபலா தஅஹுது மின்ஹு ஷையா, அது எதை நீங்கள் செய்ய திரும்ப பெற்றுக் கொள்ளாதீர்கள். இஸ்லாம் குர்ஆன்ல ஏராளமான வசனங்கள்ல மகரை சொல்லி காட்டுது. ரொம்ப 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 வறுமையில உள்ள மாப்பிள்ளையா இருந்தா கூட, ஒரு சஹாபிக்கு வந்து எதுவுமே இல்லை, ஒரு இரும்பு மோதிரமா இருக்கான்னு கேட்கிறாங்க, அதுவும் இல்லை, ஏதாவது பார்ப்பா, இரும்பு மோதிரம் கூட இல்லை. அப்போ எனக்கு அல்லாஹ்வின் தூதரே வேட்டியை ரெண்டா கிழிச்சு நான் மகரா கொடுக்குறேங்கிறார். நீ வேட்டியை ரெண்டா கிழிச்சா அது உனக்கும் உடுத்த முடியாது, அந்த பெண்ணுக்கும் அந்த துணி பயன்படாது. அப்ப நீ என்ன செய்ய, உனக்கு சரி எந்தெந்த குர்ஆன் வசனங்களை மனப்பாடம் செய்திருக்கின்றாய், நான் இந்தந்த அத்தியாயங்களை மனப்பாடம் செய்திருக்கின்றேன், அதை நீ கற்று அந்த பெண்ணுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த அளவுக்கு ஒண்ணுமில்லாத மாப்பிள்ளைக்கு கூட நீ குர்ஆன் அத்தியாயங்களை கற்றுக் கொடுப்பதை மகராக்கிய மார்க்கம் இஸ்லாம். அந்த வரதட்சணையை வந்து அடித்து ஒழித்த மார்க்கம் இஸ்லாம். இன்னைக்கு பாருங்க, மறைமுகமா நேரடியா சமூகத்தில் எவ்வளவு வரதட்சணை கொடுமை தலைவிரித்து அடைகிறது. இதற்கு அடிப்படையாக இருப்பது எது? ஜமாத் நிர்வாகங்கள் தானே. வேற என்ன வகை நமக்கு இருக்கிறது?
மார்க்கத்துல வந்து ஜனாசா தொழுகை இருக்குது. ஜனாசாக்கு வந்து யார் தொழ வைப்பு தகுதி படைத்தவர்? ஒரு பள்ளிவாசல் 5 நேர தொழுகை நடக்குன்னு வச்சுக்கிடுங்க, அந்த பள்ளிவாசல் இமாமா நியமிக்கப்பட்டவர் அதற்கு தகுதியானவர். ஜனாசா தொழுகைக்கு இறந்தவருக்கு தொழுகை நடத்துவது தகுதி யாருக்கு இருக்குது? குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வ உலுல் அர்ஹாமி பஅதுஹும் அவ்லா பி பஅதின். இரத்த பந்தங்கள் ஒருவர் மற்றவரை விட மிகவும் உரிமை படைத்தவர்கள் எல்லா விஷயத்திலையும். இந்த வசனம் வந்து ஒரு கோணத்துக்காக இறக்கப்பட்டாலும் குர்ஆனுடைய வசனம் என்பது அந்த பொதுவான வார்த்தை என்ன கருத்தை தருகிறதோ அது அனைத்தையும் எடுத்துக்கொள்ளும், மார்க்கத்தில் தடை இல்லாவிட்டால். அப்ப குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இரத்த பந்தங்கள் தான் ஒருவரை விட மற்றவருக்கு உரிமை படைத்தவர்கள். என்னோட இரத்த பந்தத்துக்கு நான் அதிக உரிமை படைச்சவன். எங்க பாப்பா மூத்தாயிட்டாரு, அவர் கடன் இருக்கு, அந்த கடனை அடைப்பதற்கு தகுதியானவன் யார்? அந்த கடனை அடைக்க நான் தான் தகுதியானவன். எங்க வாப்பா கடன் தான் யார் அடைக்கணும்? நான் தான் அடைக்கணும். அப்போ என்னுடைய வாப்பாவிற்கு, உம்மாவிற்கு, சொந்த பந்தங்களுக்கு தொழுவிப்பதற்கு தகுதி எனக்கு தான் இருக்கு. நபி அல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? ஒரு சஹாபி மௌத்தாயிட்டாங்க. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, இவர் கடன் இருக்குதான்னு கேட்குறாங்க. கடன் இல்லை. நபி அல்லாஹ் தொழ வைக்கிறாங்க. கடன் இருக்குதா ரசூலுல்லாஹ் செஞ்சிடறாங்க, நீங்க தொழ வச்சுக்கிறேன்னு சொல்றாங்க. பிற்காலத்துல இஸ்லாம் நல்ல செல்வ செழிப்பு, பைத்துல் மால்ல எல்லாம் காசு பணம் கூடும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அன அவுலாபில் மூமினீன மின் அன்ஃபுஸிஹிம், நான் மூமின்களுக்கு அவருடைய உயிரை விட மேலானவன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போ என்னுடைய தந்தை எனக்கு உரிமைப்பட்டவர், ஆனால் என்னுடைய தந்தை முஸ்லீமாக இருந்தார். நபிகள் நாயகம் காலத்துல ஒரு முஸ்லீமுக்கு வந்து அவனுடைய பிள்ளையை விட தகப்பனை விட அதிக உரிமைப்பட்டவர் யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் நாயகம் சொன்னாங்க, நான் வந்து மூமின்களுக்கு வந்து அவங்களுடைய உயிரை விட நான் மேலானவன். ஒரு நாம நபிகள் நாயகத்தை உயிரை விட மதிக்கணும். நபிகள் நாயகம் என்ன செய்றாங்க, நம்மளுக்கு முக்கியத்துவம் தர்றாங்க. யாராவது கடனோட மூத்தாயிட்டாங்கன்னா அவன் புள்ள அடைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நான் என்ன செஞ்சுக்கிறேன், அடைச்சிக்கிறேன். ரசூலா தான் என்ன செய்வாங்க, தொலை வைப்பாங்க. ரசூலா உயிரோடு இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் தான் தொலை வைத்தார்கள். என்ன காரணம்? உரிமை. மூமின்களுக்கு வந்து அவன் பெத்த பிள்ளையை விட நபிகள் நாயகம் என்ன செஞ்சாங்க, அதிக உரிமை படைத்தவர். ஜனாசா தொழுகை நான் வைப்பேன் நாங்க ரசூல்லா. நபிகள் நாயகத்துடைய அந்த ஜனாசா தொலை வைக்கும் போது கபரு ஒளியாகும். இன்னொரு காரணம் நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஆனா அவுலாபில் மூமினீன மின் அன்ஃபுசியும், மூமின்களுக்கு அவனுடைய உயிரை விட நான் முன்னுரிமை படைத்தவன், நான் மேலானவன். அப்ப ஒருத்தன் மௌத்தாயிட்டானா அவனுக்கு நான் தான் தொலை வைப்பேன். அவன் எப்படி என்னை முன்னுரிமை பெற்றவனாக கருதுகிறானோ அப்ப நானும் அவனை முன்னுரிமை பெற்றவனாக கருதுவேன். அவன் கடனை விட்டு சென்றிருந்தால் பிள்ளை அடைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அந்த பிள்ளையை விட நான் அதிக உரிமை படைத்தவன், நான் என்ன செய்யறேன், கடனை அடைக்கிறேன். ரசூலா தொலவும் வச்சாங்க, கடனை அடைச்சாங்க. நபிகள் நாயகம் சொன்னாங்க, வலா யௌமன் அஹதுக்கும் ஃபி சுல்தானி அஹிஹி, தன்னுடைய சகோதரன் அதிகாரம் பெற்ற விஷயத்திலே நீங்க யாரும் செஞ்சிடாதீங்க, அவனுக்கு இமாம செய்யாதீங்க. அதே போல ஒருவருடைய குடும்பத்தாருடைய விஷயத்திலே, வலா யௌமன ரஜுலுன் ஃபி அஹ்லிஹி, ஒருவனுடைய குடும்பத்தாருடைய விஷயத்திலே இன்னொரு மனிதன் என்ன செய்ய வேண்டாம், இமாம செய்ய வேண்டாம். பள்ளிவாசல்ல 5 வேளை தொழுகைக்கு இமாம் பொறுப்புதாரி, ஆனா ஒருவனுடைய குடும்பத்தாருடைய விஷயத்துல இன்னொரு ஆள் செய்யக்கூடாது, அதிகாரம் செய்யக்கூடாது. நபிகள் நாயகம் உயிரோடு இருக்கும் பொழுது அவங்க மூமின்களுக்கு அதிக தகுதி மிக்கவர்களாக இருந்தால்தான் அவங்க என்ன செஞ்சாங்க, தொழுகை நடத்தினாங்க. அப்ப இந்த ஜனாசா தொழுகை என்பது அது அந்த இறந்தவருக்கு நெருக்கத்தை வைத்து முடிவு செய்யக்கூடியது. அதை மார்க்கம் சொல்லி காட்டுது. அதை நீங்க தொலை வைக்க கூடாதுன்னு தடுத்தால் எல்லாம், அதாவது எந்த விஷயத்துல வந்து தேவையற்று எதிரையாவது பிரிவினை பாராட்டினால் அது தப்பு, அது எந்த மூமியும் செய்யக்கூடாது. அதே நேரத்தில் மார்க்கத்துக்கு மாற்றமான விஷயங்களிலும் நாம் அதை கண்டுகொள்ளக்கூடாது என்று இருந்தால் அந்த சமூகம் அழிவதற்கு அது ஒரு காரணமா அமைஞ்சிடும். ஒரு சமூகத்துல வல்தக்கும் மின்கும் உம்மத்துன் ஏதோ வயமுருன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர், உங்கள ஒரு கூட்டம் நன்மையை ஏவி தீமையை தடுக்கட்டும், நல்லதை எடுத்து சொல்லட்டும், தீமையை தடுக்கட்டும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவங்க தான் வெற்றியாளர்கள். அப்போ சமுதாயத்துல வந்து நல்லதை குர்ஆன் சுன்னாவை எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதை எடுத்து சொல்லும் போது அதை வந்து கெட்டவர்கள் நல்லவர்கள் என்று பிரிவினை ஏற்படும் பொழுது, அல்லது நாங்கள் தீயதில் தான் இருப்போம் என்று சொல்லும் போது நல்லதை உறக்க சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படுது. பள்ளிவாசல் எதுக்கு? ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பள்ளி இழுத்து மூடிடுவோம். சுன்னத் ஜமாத் பள்ளியில தௌஹீதை பேசுறதுக்கு குர்ஆன்ல இல்லாத பேச மாட்டோம், யாரையும் திட்ட மாட்டோம், யாரையும் திட்ட மாட்டோம், எந்த அவுலியா பேசுறது திட்ட மாட்டோம். குர்ஆன்ல உள்ள சொல்லுவோம். நபிகள் நாயகம் சொன்னார்கள், யஹூதி நசாராக்கள் அல்லாஹ்வுடைய சாபம் ஏற்பட்டு விட்டது, நபிமார்களின் சமாதியிலே வணங்கும் எடுத்துக்கொண்டார்கள், தர்கா வழிபாடு கூடாது, கபூர் கட்டக்கூடாது, என்ன குர்ஆன் வசனத்திற்கு அதை மட்டும் சொல்லுவோம், அவருடைய விளக்கத்தை சொல்லுவோம், யாரையும் தாக்கி பேச மாட்டோம். என்ன குர்ஆன் ஹதீஸ் சொல்லுது அதை மட்டும் பேசுவோம். எதுக்கு பள்ளிவாசல்ல அனுமதி தரட்டும்? மார்க்கத்துக்கு மாற்றமா இணை வைப்பு காரியங்களை வந்து நாங்கள் குர்ஆன் சுன்னாவில் எது ஷிர்க்குன்னு சொல்லப்பட்டுக்கோ அவற்றை நாங்கள் என்ன செய்ய விலகி கொள் அப்படி சொல்லட்டும். நமக்கு மத்தியில் என்ன செஞ்சோம், தாராளமாக ஒற்றுமை. குர்ஆன் எல்லாரும் ஏற்றிருக்கிறோம். குர்ஆனை வந்து தௌஹீத் ஜமாத்துக்கு மட்டுமா குர்ஆன்? முஸ்லிம்களுக்குள்ளதான் குர்ஆன். ஹதீஸ் என்பது தௌஹீத் ஜமாத்துக்கு மட்டுமா? முஸ்லிம்கள் சின்ன சின்ன மசாயில்கள்ல வேணா பிரிவினை வரலாம், இஸ்லாத்துடைய அடிப்படைகள் என்ன செய்யாது, பிரிவினை வராது. ஷிர்கு பிதத்துல என்ன செய்யாது, பிரிவினை வராது. அல்லது ஷிர்குல வரவே கூடாது. அப்ப அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நமக்கு மத்தியில நீங்க பள்ளிவாசல்ல குர்ஆன் சுன்னாவுல இருக்கிறபடி தொழுகை நடக்கும், குர்ஆன் சுன்னாவுல உள்ள கொள்கையை நம்ம என்ன செய்யலாம், பேசலாம் என்று அனுமதி வந்து விட்டாலே இந்த பள்ளிவாசல் தனியாக கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அனுமதி இல்லை. அல்லாஹ்வுடைய ஆலயத்துல அவனுடைய ஏகத்துவ கொள்கையை சொல்ல அனுமதி இல்லைங்கும் போது சொல்ல வேண்டிய கடமை நமக்கு ஏற்படுதா இல்லையா? நபிகள் நாயகம் சொன்னபடி சல்லூக்கமா ரைத்து முனி சல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்க நபிகள் நாயகம் சொல்லி இருக்கிறாங்க. அதன்படி தொழ வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறதா இல்லையா? அப்ப அப்படி தொழுகை நடைபெறவில்லை எனும் போது நான் சரியாக என்னுடைய தொழுகை எப்படி அமைத்துக் கொள்வது? அதற்காகத்தான் பள்ளி. சமூகத்தை பிரிக்கிறதுக்காண்டி பள்ளி கட்டக்கூடாது, சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காக பள்ளி கட்டலாம். சத்தியத்தை சொல்லும் போது பிரிவினை ஏற்படும் என்றால் அது நபிமாவுடைய சுன்னத் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுதான். அதனால சுன்னத் ஜமாத் தௌஹீத் ஜமாத்துங்கிற பார்வை அல்ல. நாம் அனைவரும் குர்ஆனை வஅத்தஸிமு பிஹபிலில்லாஹி ஜமீஅன், நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹ்வுடைய கயிற்றை பிடித்துக் கொள்ளுங்கள். குர்ஆன் சுன்னா ஹபுலுல்லா, அல்லாஹ்வுடைய கயிறு என்னது? குர்ஆன், அல்லாஹ்வுடைய வேதம், நபிகள் நாயகத்துடைய வழிமுறை. வலா தஃபர்ரகு, அதில் பிரிந்து விடாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ன செய்வோம்? அல்லாஹ்வுடைய கயிறு இறை வேதத்தை நாம் என்ன செய்வோம்? பற்றி பிடிப்போம், சுன்னாவை பற்றி பிடிப்போம். நமக்குள்ள தாராளமாக சாதாரணமாக என்ன செஞ்சிடும்? மிக உறுதியான ஒற்றுமை நமக்கு ஏற்பட்டு விடும். இதுதான் அதனுடைய காரணமே தவிர வேற எந்த காரணமும் இல்லை. தனி மனித நாம வந்து பதவி பெறணும், அந்தஸ்தை பெறணும், சமூக செல்வாக்கு பெறணும், அந்த மாதிரி நோக்கம் கிடையாது. குர்ஆன் சுன்னாவை நிலைநாட்ட வேண்டும் என்ற அடிப்படை தான் அதற்குரிய நோக்கம் என்பதை சொல்லிக்கொள்ளும்.